priyankadespande அவர்கள் நேற்று வசி என்பவரை ரொம்பவே ரகசியமான முறையில் இரண்டாவது திருமணம் பண்ண ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க பேசும் பொருளா மாறி இருக்கு. குறிப்பா இவங்களுடைய திருமணத்துக்கு இப்போ வாழ்த்து சொல்றவங்களை விட இவங்களுடைய திருமணம் பத்தின பல அதிர்ச்சியான விஷயங்களை சொல்றவங்க தான் அதிகமாகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ பிரியங்கா அவர்கள் திருமணம் பண்ணிருக்க வசி அவர்களுடைய சொத்து மதிப்பு இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு இப்போ வெளியாகி இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தன்னுடைய அசாத்தியமான திறமையால விஜய் டிவில கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலாக நம்பர் ஒன் ஆங்கரா வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள். என்னதான் பிரியங்கா அவர்கள் இதுல நம்பர் ஒன்னா இருந்தாலும் கூட இவங்களுடைய திருமண வாழ்க்கையானது ரொம்பவே மோசமான முறையில தான் அமைஞ்சிருக்கு. இவங்களுக்கு முதல் திருமணமானது ஆகி சில கருத்து வேறுபாடுகள் காரணமா இவங்க விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க தனியா வாழ்ந்து வந்த நிலையில நேற்று நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில வசி என்பவரை ரொம்பவே ரகசியமா இரண்டாவது முறையை திருமணம் பண்ணிருக்காங்க. ஆனா வசி அவர்கள் யாருன்னே தெரியாததுனால இப்போ அவர் யாரு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளானது சமூக வலைதளங்கள்ல அதிகமா போயிட்டு இருக்கு. வசி அவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவரு ரொம்பவே பிரபலமான ஒரு டிஜேவா இருந்துட்டு இருக்காரு. குறிப்பா அவரு பணக்காரவங்க வீட்டு கல்யாணத்தை ஈவெண்டா எடுத்து அதுல பாட்டு டான்ஸ் அப்படின்ற மாதிரி சில முக்கியமான விஷயங்களை அவரே பார்த்து பாராம். இவர் ஒரு ஈவெண்ட்டுக்கு லட்சம் முதல் கோடி வரை சம்பளமா வாங்கிட்டு வர்றதா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வசி அவர்களுக்கு சென்னையில ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு சொந்த வீடு இருந்துட்டு இருக்கதாவும் சொல்லப்பட்டிருக்கு. அதோட வசி அவர்களோட பேங்க் பேலன்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட பல கோடி வரையும் தேரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் பிரியங்கா மற்றும் வசி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு மேல நல்ல ஃப்ரெண்டா இருந்துட்டு இருக்கதாவும் அவங்களுக்குள்ள ரீசெண்டா தான் காதல் ஏற்பட்டு அது இப்போ திருமணம் வரைக்கும் வந்திருக்கதா இன்னொரு முக்கியமான செய்தியும் சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் பிரியங்கா அவர்கள் இப்போ திருமணம் பண்ணிருக்க வசி அவர்களுடைய சொத்து மதிப்பு பத்தி வெளியாகி இருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.